வணக்கம், என் பேர் வந்து ரமணி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து பேட்ச் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்கிறேன். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச முதிரை வந்து வாயு முதிரை, அப்புறம் வெற்றி முதிரை, அப்புறம் சங்கல்ப முதிரை. எனக்கு வாயு பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாக, அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் டுவெண்ட்டீஸ்லேருந்தே எனக்கு வந்து இருக்குது. அப்படியே உள்ளே ஃபுல்லாக வாயு ஃபார்ம் ஆகி என்னமோ எனக்கு கேஸ் ஃபேக்ட்ரியே உள்ளே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீலிங் இருந்தது. ஆனால் எப்போ எப்போ நினச்சாலுமே நான் வாயு முதிரை பண்ணுறதுனால எனக்கு பயங்கர ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அதுக்கு மேம்க்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் நான். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே நான் வாயு முதிரை செஞ்சுட்டு அப்புறம் வெற்றி முதிரை செய்வேன். அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் கணேச முதிரை ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறேன். இதனால எனக்கு பயங்கரமான ரிலீஃப் கிடைக்கிது. வாயு முதிரை தான் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெஸ்ட்டான முதிரையாக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சாலை ஜெயகல்பனா அவர்களுக்கும் அவங்க டீமுக்கு ரொம்ப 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 thanks madam. Thank you madam.